Let the world hear his word.
அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழக்கடவது. நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். சில ஆண்டுகளுக்கு முன்பு புளாரிடாவில் ஃபோர்ட் லாடர்டேல் என்ற இடத்தில் வசித்த ஒரு மனிதனை பற்றிய செய்தி செய்தித்தாளிலே வெளியானது. அந்த மனிதன் தான் இறந்து போனால் மக்கள் தன்னை பற்றி என்ன பேசுவார்கள் என்று அறிய மிகவும் ஆசைப்பட்டார். எனவே நல்ல சுகதேகியாக இருந்தபோதே தன்னுடைய அடக்க ஆராதனையை ஒழுங்குபடுத்தி அதில் அவரும் கலந்து கொண்டார். தேவாலயத்தின் வளாகத்திற்குள் இருந்த கல்லறை தோட்டத்தின் சவக்குழி ஒன்றின் பின்னாலே உட்கார்ந்து கொண்டார். அந்த சவக்குழியின் மீது வைக்கப்பட்ட ஏராளமான மலர் வளையங்களுக்குள் அவர் தன்னை மறைத்துக் கொண்டார். அந்த சவக்குழியை சுற்றிலும் எண்ணற்ற மக்கள் திரண்டிருந்தனர். அவர்கள் அனைவரும் இந்த மனிதனுடைய நற்கிரியைகளை பற்றி மிகவும் பாராட்டி பேசினார்கள். இவைகளையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அந்த மனிதன் எழுந்து வந்து, ஒரு மனிதன் இறந்து போன பின்பு நீங்கள் அவனை பாராட்டி பேசும் இத்தனை வார்த்தைகளும் என்னத்திற்கு? உங்கள் பாராட்டுகளை அவன் கேட்கவா போகிறான்? நீங்கள் சொன்ன இந்த பாராட்டுகளை அவன் உயிரோடு இருக்கும்போது சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தால் அந்த மனிதன் சந்தோஷப்பட்டிருப்பான் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் ஒரு நபரை பாராட்ட அவர்கள் சாகும் வரை பொறுத்திருக்கிறோம். அவர்கள் மரித்த பின்புதான் அவரை பற்றி பாராட்டி பேசுகிறோம். அவர் மீது நாம் வைத்திருக்கின்ற அன்பையும் மரியாதையையும் நாம் வெளிப்படுத்துகிறோம். ஒரு மனிதனை பாராட்ட அந்த மனிதனுடைய அடக்க ஆராதனை வரை காத்திராமல் அவர் உயிரோடு இருக்கும் போதே அவரை பாராட்டி பழகுங்கள். ஒரு மனிதன் மேல் நமக்கு இருக்கும் நன்றி உணர்வை அந்த மனிதனுக்கு நாம் வெளிப்படுத்தும் போதும் அவரை பாராட்டி பேசும் போதும் நமக்கு அநேக நண்பர்கள் கிடைக்கின்றனர். அநேகரை நாம் உற்சாகப்படுத்துவதால் அவர்களுடைய செயல்பாடு மேலும் அதிகரிக்கிறது. எனவே உங்களோடு பணிபுரிகிறவர்கள் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் திறமைகளையும் அவர்கள் வேலை செய்யும் விதத்தையும் மனதார பாராட்டுங்கள். அருமையான பிள்ளைகளே, உங்கள் பெற்றோரின் வருமானத்தில் பெரும் பகுதி உங்கள் படிப்புக்காக செலவு செய்யப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் உணவு, உடை மற்றும் இன்ன பிற தேவைகளுக்காகவே மீதி பணமும் செலவு செய்யப்படுகிறது. உங்களுக்காகவே வாழ்நாள் முழுவதும் அவர்கள் உழைக்கிறார்கள். மீந்ததை உங்களுக்காக சேர்த்து வைக்கிறார்கள். அப்படிப்பட்ட உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் நன்றி என்று சொல்லும்போது அவர்களுடைய மனம் குளிரும். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே உள்ள உறவு வலுப்பெறும். இதை போலவே கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்பட வேண்டுமானால் ஒருவரை ஒருவர் மனதார பாராட்டுங்கள். நன்றி என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள். குழம்பு நன்றாக இருந்தால் அமைதியாக சாப்பிட்டு எழும்பாமல் குழம்பு சூப்பர் என்று ஒரு வார்த்தை சொன்னால் உங்கள் மனைவி மிகவும் சந்தோஷப்படுவார்கள். குடும்பத்திற்குள்ளே ஒரு சுமூகமான உறவு காணப்படும். வீட்டிற்குள் வந்தாலே சந்தோஷமாக இருக்கும். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே ஒரு குணசாலியான ஸ்திரீயை பற்றி கூறப்பட்டுள்ளது.
அந்த ஸ்திரீ பயங்கரமான உழைப்பாளி. அந்த குடும்பத்தின் வருமானத்திற்கு முக்கியமான காரணம் அந்த ஸ்திரீதான். அவள் மிகவும் சுறுசுறுப்பானவளாகவும் தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறவளாகவும் இருந்தாள். சிறுமையானவர்களுக்கும் ஏழைகளுக்கும் தன் கையை தாராளமாக திறந்து கொடுத்தாள். தன் வீட்டு வேலைக்காரிகளுக்கும் படி அளந்தாள். தன் மனைவிதான் குடும்ப வெற்றிக்கே காரணம் என்று உணர்ந்த அவளுடைய கணவன், அநேக பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை மனதார புகழ்ந்தான். அவளுடைய பிள்ளைகளும் எழும்பி அவளை பாக்கியவதி என்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பமும் இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் நம்பிக்கைக்கு பாத்திரமாய் இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் பாராட்ட வேண்டும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் பாராட்டினால் நம்முடைய குடும்ப உறவு மேம்படும். நம் குடும்பம் சந்தோஷமான குடும்பமாய் மாறும். God bless you. Have a blessed week ahead.